அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியாருக்கு வந்து என்னாச்சு, அவர் வந்து எப்போ விடுதலை அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து கேட்குறீங்க. நான் சமீபத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியார் கைது செய்யப்பட்டு இன்னையோட 50 நாள் ஆகுது. ஒரு ஆளை வந்து 8-9 பேர் வந்து தாக்க வர்றாங்க. அவர் வந்து பதிலுக்கு தாக்குறாரு. அப்படி பதிலுக்கு தாக்குனதில் அங்கே ஒருத்தர் திலீபன் அப்படிங்கிறவர் என்னை வந்து கத்தியால் இவர் வந்து கிழிச்சிட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டில் இந்த மாதிரிலாம் வந்து நடந்து இவருக்கு வந்து அநீதி நடந்துருச்சு, ஒரு நிரபராதி குற்றவாளியாக மாற்றிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தோம். அப்போ நிறைய பேர் வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து விடுதலை செய்யணும், விடுதலை செய்யணும், அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கு வந்து என்ன ஆச்சு, அவர் எப்போ தான் வந்து விடுதலை ஆவார் அப்படின்னு சொல்லி நம்ம அவருக்கு உண்டான ஆதரவு வந்து அதிகமாகிட்டே தான் வந்து போகுது. ஏன்னா திருமாவளவன் வந்து தமிழருக்கு துரோகம் பண்ணுறாரு. அப்போ அந்த துரோகம் பண்ணுறத அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரி ஒரு ஆள் இந்த திருமாவளவன் வந்து எந்த சமூகத்தை தலித்து தலித்துன்னு சொல்கிறாரோ அப்போ இவர் வந்துட்டு தலித்து கிடையாது தமிழர்கள் அப்படின்னு சொல்லி அதை வந்து மாத்துறாரு, பறையர் அப்படிங்கிறாரு. திருமாவளவன் என்ன பண்ணுறாருன்னா திமுகட்ட வந்து சீட்டை வாங்கிட்டு தமிழர்களை அடமானம் வைக்கிறாரு. அப்படி இருக்கவங்கள அந்த விஷயத்தெல்லாம் கேட்குறாரு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி. அவ்வளோதான். அப்படி கேட்கக்குள்ள அது எப்படி நடக்குது பாருங்கள் திட்டமிட்டு. ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி வந்து மயிலாப்பூரில் அந்த காவல் ஆணையர்கிட்ட வந்து போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க. அப்போ அவங்க வந்து தாக்க வர்றானுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திருமாவளவனே நீ வந்து வந்து சிதம்பரம் வரண்டா, கரப்பாம்பூச்சி மீசா அப்படி இப்படின்னு இவர் வந்து பேசினதாக சொல்லிவிட்டு அந்த 7-8 பேர் வந்து ஏன்டாங்க தலைவரை வந்து இந்த மாதிரி நீ பேசுகிற அப்படின்னு சொல்லி அவங்க தான் ஃபஸ்ட்டு சண்டைக்கு வராங்கிறது உலகத்துக்கே தெரியும். அப்போது அந்த முடிஞ்சது உடனே போய் கேஸ் கொடுக்குறாங்க. அந்த திலீபன் சேர்ந்த அந்த கும்பல்லாம் இந்த மாதிரி எங்களை வந்து ஆபாசம் பேசிட்டாரு, எங்களை வந்து அவர் அடிச்சிட்டாருன்னொன்னே சரி ஆபாசமாக பேசுது தாக்குதல் அப்படிங்கிற மாதிரி கேஸை போட்டு முடிச்சிட்டாலும் அன்னைக்கு நைட்டே எப்படிங்க அன்னைக்கு நைட்டே அந்த ஏர்போர்ட் மூர்த்தியை மட்டும் கைது பண்ணுறாங்க. இதுதான் அதிகாரம், எந்த அளவுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். நைட்டே கைது பண்ணுறாங்க. அடுத்து சரி naamtamilarkatchi வழக்கறிஞரெல்லாம் போகிறாங்க. நம்ம அண்ணன் seeman லாம் வந்து நாம் தமிழர் கட்சியோட வழக்கு சங்கர் ரூபன் அண்ணன் எல்லாத்தையும் தாட்டி விட்டா கரெக்டாக வந்து அந்த ஒரு நாள் பிணை கொடுக்குற மாதிரி இருக்குது. ஒரு வழக்கு போட்டு இன்னொரு வழக்கு போட்டிருக்காங்க, பிணை கொடுக்குற மாதிரி இருக்குது. அடுத்த நாள் இந்த ரஜினிகாந்த் அப்படிங்கிறவரெல்லாம் இருக்கார்ல, அவர் போய் சென்னை மாநகர காவல் ஆணையர்கிட்ட வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க, இவர் மேலே குண்டாஸ் போடணும், இவர் பாருங்கள் எங்கள் திலீபனை வந்து கத்தியால் இது பண்ணிட்டாரு இது பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அதை பெரிய விஷயமாக்கி அதில் பல கேஸுகளை இவர் மேலே வந்து போலியாக போடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா போலீஸ் வந்து கேஸ் முன்னாடியே போட்டு வருது. இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி என்ன இப்போ ஒரு நில தகராறு இருக்குது, ஒரு முஸ்லீம் லேடியோட நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன் சம்பத் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி கட்சியில் இருந்தவங்க எல்லாருமே வந்து அபகரிக்க பார்த்துருக்காங்கன்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பெண்ணே ஏர்போர்ட் மூர்த்தி அவருக்கு மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கல. ஆனாலும் அதை வந்து இணைச்சி பேசி இங்கே பாருங்கள் அந்த பிரச்சனையில் வந்து திலீபனுக்கும் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் தனிப்பட்ட பகை இருந்துச்சு. அப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் திலீபனை தாக்குறது தான் அந்த இடத்துக்கே வந்தார் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து இப்படி சோதிச்சு இப்படி சோடிச்சு உடனே குண்டாசில் வந்து போடணும் அப்படின்னோடனே ரெண்டாவது நாளே குண்டாஸ் வந்து போடுறாங்க.
குண்டாஸ் போட்டு இப்போ வந்து கைது பயன்பட்டு சிறையில் வந்து இருக்கிறாரு. ரொம்ப சோகமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது ஒருத்தன் தப்பு செஞ்சுட்டு போய் சிறையில் இருந்தான் அப்படின்னா சரி இவன் தப்பு செய்கிறான், அது குண்டாஸ் மாதிரின்னா அது குண்டாஸில் போனால் நம்மளுக்கு தெரியும். saattai duraimurugan இதே மாதிரி தான். saattai duraimurugan வந்து தலைவரையும் அந்த கட்சிக்காரங்களையும் வந்து ஒருத்தன் அசிங்க அசிங்கமாக திருச்சியில் வந்து பேசுகிறான். உடனே naamtamilarkatchi சேர்ந்த ஒரு 4 பேர் போய் ஏன்டா அந்த மாதிரி அசிங்கமாக பேசுகிறேன்னு சொல்லி கேட்க தான் saattai வந்து போகிறாரு. உடனே வந்து குண்டாஸில் பிடிச்சி போட்டு அந்த மாதிரி தாக்கிட்டாங்க. என்னென்னமோ வழக்கெல்லாம் போட்டுருவாங்களே, 10 வழக்கு 5 வழக்கை போட்டு அவரை வந்து குண்டாஸில் போட்டு ஒரு வருஷம் சிறையில் அடித்தாங்களே. அதே தான் நம்ம அதாவது ஏதாவது ஒரு கைகலப்பு ஒரு விஷயங்கள் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சு பல கேஸுகளை போட்டு குண்டாஸில் போட்டுருவாங்க. அது காவல்துறை வந்து போட்டுரும். அது வந்து ஆட்சி வேறு வந்து திருமாவளவனால அந்த ஹேண்டு வந்து எப்படி யூஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி தெரியும். அப்போ இதெல்லாமே ஒரு திட்டமிட்டு வந்து நடக்குதோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் வந்து சிறையில் அடைக்கணும்னு இவங்க பிளான் பண்ணுறாங்க. ஏர்போர்ட் மூர்த்தியாரை வந்து அவர் பெரம்பலூரில் ஒரு கூட்டம் போடுறாருங்க. அது நல்லா பாருங்களேன். பறையர் சாதி பற்று பிற சாதி நட்புங்கிறார். அப்போ எல்லாருமே தமிழராக சேரணும், அதே மாதிரி பறையர்னாங்க அப்படிங்கிறத சொல்கிறார். இதில் என்ன தப்பு இருக்குது? உடனே 500 பேர் சேர்ந்த விசிகா கும்பல் போய் அவரை தாக்குறாங்க, அவரை பேனரை கிழிக்கிறாங்க. அப்படியே அவரை வந்து ஆபாச சொற்கள் தெரியும்ல விசிகாரங்க எந்த அளவுக்கு ஆபாச சொற்கள் வந்து வீசுவாங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் ஹுமாயினை பேசிட்டார் அப்படின்னோடனே அப்படியே ஹுமாயினே ஹுமாயினே அப்படின்னு கெட்ட கெட்ட வார்த்தை அண்ணன் ஹுமாயினை வந்து கேவலமாக பேசி கல்லூரியில் அப்படி நடக்குது இப்படி நடக்குதுன்னு இல்லாத பொல்லாதெல்லாம் பேசி அப்போ அந்த ஆபாசமாக போய் பெரம்பலூரில் தாக்கியிருக்காங்க, தாக்க முற்பட்டிருக்காங்க. அதே மாதிரி வத்தலக்குண்டு லாட்ஜில் 12 மணிக்குங்க அவர் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் இருக்கார். இவன் இந்த கும்பல் போய் தாக்க போயிருக்கு. 500 பேர் சேர்ந்துருவாங்க. உடனே 500 பேர் எங்கிட்டு தான் வருவாங்க எல்லாம் தெரியாது, விசிகாரங்க 500 பேர் வந்துட்டாங்க. 500 பேர் தாக்குறது. அப்போ தொடர்ந்து இந்த வேலையை பார்க்குறது யாருன்னா இந்த திருமாவளவன் இந்த கும்பல் தான். ஏர்போர்ட் மூர்த்தியார் ஒரு கருத்தனை வைக்கிறாரு. அப்போது இவங்க என்ன பண்ணுறாரு, திருமாவளவன் வந்து பறையர் அப்படின்னு சொன்னால் இங்கே வராத, பறையர்னா செருப்பால் அடி. அப்போ அதுலேருந்து இவர் அரசியலை வந்து டேர்ன் ஓவர் பண்ணி இவர் வந்து பேசுகிறாருன்னா அப்போ அந்த பேச்சுக்கு பதில் பேச்சு கொடுக்காம அவர் வந்து அந்த தப்பை அதை பண்ணிட்டார், இதை பண்ணிட்டார், அதை பண்ணிட்டாருன்னு கிட்டத்தட்ட இது இன்றைக்கி வந்து 65 நாள். இதில் naamtamilarkatchi எவ்வளோதான் முயற்சி எடுத்தால் கூட அங்கே தெரியும் இல்லையா, குண்டாஸ் வழக்கு வந்து காவல்துறை ஆணையர் வந்து போட்டார் அப்படின்னா குண்டாஸ் போர்டில் வந்து naamtamilarkatchi ஆட்கள் போய் வாதாட முடியாது. அங்கே இருக்கக்கூடிய ஜட்ஜு ப்ளஸ் வந்து பாதிக்கப்பட்ட அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி, ஏர்போர்ட் மூர்த்தியார் மனைவி, இவங்க தான் வந்து அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்போ அந்த வகையில் போன ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி கூட அது முதல் குண்டாசு அந்த வாய்தா வந்து நடந்திருக்கு. அதில் ஒன்றும் இது பண்ணல. அடுத்து இன்னும் 2 மாதம் ஆகி தான், 2 மாதமோ அடுத்த மாதமோ வந்து வரும் போல் இருக்குது. அடுத்து அதை குண்டாசை உடைக்கணும். குண்டாசு உடைக்கிறது சாதாரண ஒரு வேலை இல்லை.
இப்போது அவரை வந்து முடக்கணும், எப்படியாவது முடக்கணும். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியாரை எப்படியாவது முடக்கணும். அவர் வந்து சமூகத்துக்காக குரல் கொடுக்குறாரு. அவர் அந்த கைதாகி போகும்போதே சொல்கிறாரு பாருங்க, ஒரு பறையருடைய தலைவரை இந்த மாதிரி இவங்க வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போது ஒரு சமூகத்துக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாரு, ஒரு சமூகம் வந்து விழிச்சிக்க அப்படிங்கிறாரு. இப்போ தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணுங்கிற ஒரு கொள்கையில் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியாக நிற்கிறார். ஆனால் திருமாவளவன் என்ன பண்ணுறாருன்னா, அதான் திருமாவளவன் இந்த வன்னியரசு போன்றவர்களாக தமிழ்நாட்டை யார் யாரோ ஆண்டுட்டு போங்க. அதில் சொல்கிறாரு seeman வந்து திருமாவளவன் சொல்கிறார், seeman பெரியார் கன்னடங்கிறாரு, கருணாநிதி தெலுங்குங்கிறாரு, ஆனால் வந்து அம்பேத்கர் அவர் வந்து அதே மாதிரி மகாராஷ்டிராக்காரன்னு சொல்லுவாரா அப்படிங்கிற இந்த மாதிரியான குதர்க்கமான கேள்விகள்லாம் வந்து கேட்டு அது ஏன் அது சொன்னால் என்ன, அது நம்மளாம் சொல்கிறோம். ஈவேரா வந்து தெலுங்கர்னு யார் சொன்னா அப்படின்னா ஆந்திராவுடைய டெப்டி சீஃப் மினிஸ்டர் பவன்காரு தான் சொல்கிறாரு. என்ன கருணாநிதி இது ஈவேரா வந்து தெலுங்கர் நாங்களாம் சொல்லல. அதே மாதிரி கருணாநிதி தெலுங்கர்னு நாங்கள் சொல்கிறது அவங்க ஊருக்காரங்க. ஓங்கோல் கும்பல் வந்து என்ன சொல்லுதுன்னா கருணாநிதி எங்காளுன்னு. அப்போ அதை நாங்கள் சொன்னால் அதை வச்சுக்கிட்டு இந்த கும்பல் வந்து விமர்சிக்கிறது. ஏன் அந்த அறிவாலயத்தில் வந்து 2 சீட்டு, அந்த 2 சீட்டு தான் வந்து முக்கியம். அறிவாலயத்தில் எம்பினா 2 சீட்டு, எம்எல்ஏனா ஒரு 6 சீட்டு அப்படிங்கிறது தான் முக்கியம். அது இந்த வன்னியரசு போன்றவர்களாம் சுத்தமாக மனசாட்சியே இல்லாத கும்பலாக இருக்கும். seeman வந்து நயினார் நாகேந்திரன் மாமான்னு சொல்லிட்டாரு, நானும் திருநெல்வேலிக்காரன் தானே, என்னைய மாமான்னு சொல்லுவாரா அப்படிங்கிற மாதிரிலாம் naamtamilarkatchi விமர்சனம் பண்ணிவிட்டு, ஆனால் seeman அவர்கள் விமர்சனம் பண்ணிட்டு அதுக்கு எதிராக ஏர்போர்ட் மூர்த்தி அவங்களுக்கு எதிராக ஸ்ட்ராங்கான ஆதாரம் வைக்கிறார், ஸ்ட்ராங்கான வாதங்களை வந்து வைக்கிறாரு, ஸ்ட்ராங்கான முன்னெடுப்புகளை வந்து எடுக்கிறாரு. அது இந்த கும்பலுக்கு வந்து பிடிக்கல. அதனால உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்து உடனே அதை பண்ணி இதை பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. இப்போ அடுத்து ஒரு 65 நாள் ஆகி போச்சு, எப்போ வெளியே வருவார் அப்படிங்கிறதே கண்கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது. இதில் ஐயா ஏகலை வந்து தொடர்ந்து வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியாருக்கு சப்போர்ட் பண்ணி போய் பார்க்குறது வைக்கிறது, அண்ணன் முத்துப்பாண்டி, அண்ணன் களஞ்சியம், இவங்கெல்லாம் வந்து எப்படியாவது அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வந்துட மாட்டோமா அப்படின்னு ஏங்கிட்டு ராப்பகலாக வந்து ஒர்க் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியோட தம்பி ஒருத்தர் அர்ஜுன் பாஸ்கர், அர்ஜுன் அப்படின்னு நினைக்கிறேன், அவரும் வந்து முயற்சி பண்ணிருக்காங்க. அண்ணி வந்து முயற்சி பண்ணுறாங்க. ஏர்போர்ட் மூர்த்தியாரோட மனைவி தான் ரொம்ப வந்து ஒரு இக்கட்டான ஒரு காலகட்டத்தில் தான் தமிழர்கள் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ 2026 எலெக்ஷனில் நீங்கள் புரிஞ்சுங்க, இப்போது இந்த ஆட்சி தான் பிரச்சனை, சரியா? இந்த ஆட்சியில் நல்லவங்க இருந்தாங்க அப்படின்னா கெட்டவங்க அரெஸ்ட் பண்ணப்படுவாங்க. இப்போ கொலை பண்ணுறவன், கற்பழிக்கிறவன், அந்த கோயம்புத்தூரில் நடந்துச்சு பார்த்தீங்களா, ஒரு பெண்ணை வந்து 3 ஆபாச கும்பல் வந்து அது என் பிச்சு போட்டு போனாங்கல்ல, அப்போ அவங்க தான் கைது செய்யப்படணும். இன்னும் பல பேர் வந்து கேவலங்காலமாக பேசிக்கிட்டு திமுககாரன் இருக்கான், திமுககாரனை கூட எவனுமே ஆபாசம் பேசுறதில்ல. அப்போது புரிஞ்சுக்கணும், ஆட்சி வந்து எந்த இருக்குது இதுதான் முக்கியம். அப்போ திருமாவளவன் போன்றவரை நம்ம வீழ்த்தணும், அதே மாதிரி ஸ்டாலின் போன்றவர்களை நம்ம வீழ்த்தணும். அப்போ தான் இங்கே என்ன ஒரு 2026க்கு அப்புறம் மாதிரி கொஞ்சம் நம்ம மூச்சு விட முடியும். அதான் வந்து நம்ம இதில் சொல்ல வேண்டியிருக்குது. இதில் அதிமுக ஆட்சி காலத்தில் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடந்துச்சுன்னா தைய தையன்னு குதிக்கிற இந்த கும்பல் இவ்வளோ பெரிய அநியாயம் ஒருத்தருக்கு நடந்திருக்குது, ஒரு பயம் பேசலை. மனித உரிமை ஆணையம், அந்த பெண்கள் அமைப்பு யாருமே பேச மாட்டாங்க. அப்படியே வாயை பொத்திக்கிட்டு இருப்பாங்க. திமுக பிரச்சனைனா மட்டும்தான் அவங்க வருவாங்க. திமுக எதிர்கட்சியாக இருந்துச்சுன்னா நல்லா பேசுவாங்க, ஆளுங்கட்சியாக இருந்தால் பேச மாட்டாங்க. அப்போ அண்ணன் seeman சொன்ன மாதிரி திமுகவை கடைசி வரையும் அந்த எதிர்கட்சியாகவே இருக்க வைக்கணும், naamtamilarkatchi வந்து ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த ஒரு விஷயங்களுக்கு பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. இதில் அண்ணன் seeman வந்து முழுசாக சப்போர்ட் பண்ணுறோம். naamtamilarkatchi தான் இதை பற்றி பேசி ஆகணும், வேறு வழி இல்லை. சரி ரைட்டு, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.